போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி வருடம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று கோவை மாநகரிலிருந்து உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற மஜிஷியன் தயா என்பவர் இன்று கண்ணை கட்டிக்கொண்டு இங்கிருந்து காந்திபுரத்திலிருந்து ஆர்எஸ்புரம் வரைக்கும் பைக்கில் இருசக்கர வாகனத்தில் சென்று அதன் மூலமாக போக்குவரத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றார். இதனுடைய லாஜிக் என்ன அப்படின்னா, மேஜிக் அப்படிங்கிறது பயிற்சி பெற்று செய்யக்கூடிய ஒன்று. அதே போல இவர் வந்து இந்த கண்ணை கட்டி போறதுக்காக பயிற்சி எடுத்து இன்று விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றார். இதன் மூலமாக வாகன ஓட்டிகளுக்கு, மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, கண்ணை கட்டி கொண்டு கூட பயிற்சி எடுத்தால் சென்று விடலாம், ஆனால் ஹெல்மெட் போடாமலோ அல்லது மது அருந்தி கொண்டு வாகனம் ஓட்டினாலோ எவ்வளவு பயிற்சி இருந்தாலும் அது பாதுகாப்பானது அல்ல என்ற ஒரு தகவலை, எந்த ஒரு செய்தியை சொல்வதற்காக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கோவை மாநகர காவல்துறை பொதுமக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய தகவல், ஹெல்மெட் அணிவது, அதே போல கார்களில் சீட் பெல்ட் அணிவது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் இல்லை அப்படின்னா நாம எந்த நம்முடைய உயிரினுடைய பாதுகாப்பு நம்முடைய கையில் இல்லை அப்படிங்கிறத உணரணும். அதே போல ட்ரங்க் அண்ட் டிரைவிங், மது அருந்தி கொண்டு கொண்டு வாகனம் ஓட்டுவது குறிப்பாக இளைஞர்கள் முழுமையாக தவிர்க்க வேண்டும். அது எந்த காலத்திலும் ஒரு பாதுகாப்பான ஒரு செயல் அல்ல என்பதை உணர வேண்டும். அதே போல பெற்றோர்களும் பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு வாகனங்களை கண்டிப்பாக டூ வீலரை வாங்கி கொடுக்கக்கூடாது. ஏன்னா பதினெட்டு வயசுல லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா தான் வாகனங்களை பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கணும். அதை மீறி ஏதாவது பெற்றோர்கள் பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு, சிறுமிகளுக்கு வாகனங்கள் ஓட்டுவதற்கு கொடுத்தால் அவர்கள் மீதும் போக்குவரத்து சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல கோவை மாநகரில் விபத்துகளை தடுப்பதற்காக பல்வேறு வழிமுறைகள், குறிப்பாக சமீப காலங்களில் நடந்த ஒரு சில விபத்துக்களை, கோவையில் நடந்த விபத்துகள், மற்ற பகுதிகளில் நடந்த விபத்துக்களை எல்லாம் வைத்து அதன் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். குறிப்பாக ஒரு சில ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த பகுதியில் ஒரு பஸ் ஒன்று கண்ட்ரோல் இல்லாம போய் நிறைய பேரை காயப்படுத்திடுச்சு. அது அந்த சம்பவம் தொடர்பா தனியார் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸு தொடர்புடைய எல்லாருக்கும் டிரைவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது போல இங்கேயோ இல்லை பக் எங்கேயோ எங்க ஒரு சம்பவம் நடந்தாலும் அதன் அடிப்படையில விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு ஆஹ் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகின்றோம்.
ஸோ சைபர் கிரைமுக்கும் இந்த மேஜிக்கும் எப்படி நம்ம இது பண்ணுறோம் சார்? மைண்ட் ரீடிங் வந்து அது இன்வால்வ் ஆகும்.
எப்படி
இப்போ அந்த மேஜிக் இதுல நம்ம முன்னாடி ஒன்று செஞ்சு காமிச்சாரு. அதாவது பிளேயிங் கார்ட்ஸ் பிளேயிங் கார்ட்ஸை நம்ம கண்ணு முன்னாடியே வச்சு நமக்கு தெரியாம அதுல திறமையின் மூலமாக மாற்ற முடியும். அவங்க என்ன விரும்புறாங்களோ அதை செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது நமக்கு கண்ணுக்கு தெரியாம எங்கேயோ இருந்து ஆட்டி படைக்கக்கூடிய ஆன்லைன்ல இருக்கக்கூடிய சூதாட்டங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை அப்படிங்கிறத ஆஹ் உணர்த்தக்கூடிய வகையில் இந்த விழிப்புணர்வு செய்யப்பட்டது. அதை கண்கூடா பார்க்கக்கூடிய மேஜிக்ல எப்படி நம்ம கண்ணு முன்னாடியே நமக்கு தெரியாம ஆஹ் அவங்க விரும்புறத செய்யறாங்களோ அதே போல அதை விட பல மடங்கு ஆஹ் இந்த ஆன்லைன் இது மூலமாக அவன் ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறத மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக இந்த விழிப்புணர்வு.
கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து அந்த பக்கம் நம்ம தமிழ்நாடு வெஹிக்கிள் அங்கே போனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் பண்ணுறாங்க, நிறைய போக்குவரத்து விதிமுறை போடுறாங்க. அதே போல் தமிழ்நாட்டில் நம்ம அந்த மாதிரி போகிறது இல்லை. இதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. இப்ப கேரளாவுல அவங்க ஒரு வழிமுறையில நம்ம பண்றாங்க. அவங்க நம்ம கோவை மாநகரை பொறுத்த வரைக்கும் நமக்கு செக் போஸ்ட்லேயே கேமராக்கள் இருக்கிறது. அங்கேயே வந்து வயலேஷன்ஸ் அங்கேயே பிடிக்கிறோம். அதே போல இங்க கோவை மாநகருக்குள்ள வந்தாலும் பல்வேறு இடங்களில் automatic number plate recognition system இருக்கு. அது மூ அது மூலமா ஆயிரக்கணக்கான வழக்குகள் தொடர்ந்து பதிவாகிருக்கின்றன. இப்ப இதுல ரிப்பீட் அஃபண்டர்ஸ் யார் யார் அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு அவங்க மேற்கொண்டு வாகனங்களை ஓட்டுறதுக்கு என்னென்ன தடை விதிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் பண்ண இருக்கிறோம். இப்போ வந்து வயலேஷன் ஒவ்வொரு வயலேஷனையும் இண்டிவிஜுவல் வயலேஷனா ட்ரீட் பண்ணி கேசஸ் போட்டுட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்த கட்டமா ரிப்பீட் அஃபண்டர்ஸ், ஏற்கனவே வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர் திருப்பி அதே மாதிரியான வழக்குகளில் மீறும்போது அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம். அதே கூடிய
சார், தனியார் மருத்துவமனையில்
விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. புலன் விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஆஹ் அதுல கண்காணிப்பு கேமராக்கள், அதே போல ஆஹ் சம்பவத்தை சம்பவம் நடந்தப்ப அந்த பகுதியில இருந்தவங்க, அதை பற்றிய தகவல் இவங்க எல்லாருமே விசாரிச்சுட்டு இருக்கோம்.
ஸ்கூல்லாம் திறக்கப்பட்டது. ட்ரக் அஃபென்சஸ் பத்தி.
இப்போ ட்ரங்க் அண்ட் டிரைவிங்ல பிரெத் அனலைசர் மூலமா பிடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இளைஞர்கள் ட்ரக் பயன்படுத்துறதா சொல்லி தகவல் வந்திருக்குது. இப்போ நேரடியா வாகன தணிக்கையின் போது ட்ரக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு முயற்சிகள் எடுத்தாலும் அவங்கள விசாரணை பண்ணும்போது எங்கேருந்து வர்றாங்க இதெல்லாம் வந்து பலவித தகவல்களை சேகரிக்கும் போது அவங்க ட்ரக் யூஸ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி டிராஃபிக் ஆங்கிள் வெஹிக்கிள் செக் பண்ணும்போது இந்த கோணத்துலையும் நம்ம செக் பண்ணிட்டு இருக்கோம்.